WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஏவிஎம் மாதிரியான பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் வந்து இப்போ படங்கள் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், என்ன ரீசன்?
இப்போ ஏவிஎம்ஆர் நிறுவனம் ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் இஷ்டம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த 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 ஸ்டைல் ஆஃப் ப்ரொடக்ஷன் அவங்க பண்ணல. ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாமே தயாரிப்பாளர்கள் முடிவெடுத்து அவங்களுடைய டேபிள் எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்ட பொழுது அவங்க அந்த தொழில் பண்ணுறதுல ஆர்வமாக இருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட தயாரிப்பாளர் டேபிள் எந்த முடிவுமே எடுக்கப்படுறதில்லைன்ற மாதிரி தான் இன்றைக்கி சினிமா இருக்குது. இன்றைக்கி எப்படின்னா அது ஒரு அதான் சொன்னேன், அதை வந்து நீங்கள் அதை தவறுன்னு எடுத்துக்காமல் இன்றைக்கி வந்து ஸ்டைல் மாறிடுச்சு இன்றைக்கி.
அண்ட் இப்போ வெளியெல்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து இந்த உலகத்தில் நம்ம எடுத்துக்கிற ஒரு செல்ஃப்லெஸ் ஜாப் அப்படின்னு சில ஜாப்னா அதில் ஒன்று வந்து கண்டிப்பாக ப்ரொடியூசர் அவரோட ஜாப். அதாவது அவரோட காசை போட்டு இன்னொருத்தங்க புகழ் வாங்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க காசை போடுறாங்க. அந்த காசில் தான் வந்து ஒரு படம் கிரியேட் பண்ணப்படுது. அதில் நிறைய பேர் ஸ்டார்ஸ் ஆகுறாங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ சொல்லும் போது லாஸ்ன்னு வரப்போ வந்து அது ப்ரொடியூசரை மட்டுமே வந்து அஃபெக்ட் பண்ணுது இல்லையா?
ஆமாம், நிச்சயமா ஒன்லி ப்ரொடியூசர்.
ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஹவு
அதான் இப்போ இருக்கிற சினிமா வந்து லாஸ்னா ப்ரொடியூசருக்கு மட்டுமே, லாபம்னா அது எல்லாத்துக்கும்
நடுவில் ஒரு பீரியட் இருந்தது, ரிவ்யூவர்ஸ் சொல்கிறத வச்சு வந்து நிறைய டெசிஷன்ஸ் இந்த படம் நல்ல படம் இல்லை அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருந்தது. இப்போவுமே வந்து ரிவ்யூவர்ஸ் சொல்கிறது வந்து இம்பேக்ட் இருக்கு ஆடியன்ஸ் மேலே.
டெஃபரெண்ட்டாக இருக்குமா. ஏன்னா ரிவ்யூவர்ஸ் வந்து அது ஒரு சைக்காலஜிக்கலான எஃபெக்ட் தானே. அதாவது ரிவ்யூவர் சொல்கிறது வந்து அதான் அது என்ன ப்ராப்ளம்னா, ரிவ்யூவர் சொல்கிறது வந்து மார்னிங் ஷோ பாதிக்கும், மேட்னி ஷோ வரைக்கும் பாதிக்கும். ரிவ்யூ சொல்கிறவங்க அதாவது அவங்க எவ்வளோ பார்சியலாக அவங்க பேசினா கூட மார்னிங் ஷோ பார்த்தவங்களும் மேட்னி ஷோ பார்த்தவங்களும் வெளியே வந்து படத்தை பற்றி சொல்ல ஆரம்பிச்சுட்டா இந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாரும் தோற்று போயிடுவாங்க. நீங்கள் அவங்க வந்து சும்மா சொல்கிறாங்களா, பணம் வாங்கிட்டு சொல்கிறாங்களா, விருப்பு வெறுப்பில் சொல்கிறாங்களா, எதுவாக இருந்தாலும் தப்பாக ரிவ்யூ சொல்கிற படங்கள்லாம் ஓடாமல் இருக்கா? ரிவ்யூ ரேட்டிங் வராத படம் எவ்வளோ படம் ஓடுது, ரிவ்யூ ரேட்டிங் வந்த படம் எவ்வளோ படம் ஓடாமல் இருக்குது. அதனால் ரிவ்யூன்றது வந்து எப்படி பாதிக்கணும், இந்த ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் பாதிக்குது கண்டிப்பாக. ரிவ்யூ நல்லா இல்லை, தேட்டரில் கண்டென்ட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், அது வந்து டிசாஸ்டர் ஆகிறதுக்கு ரிவ்யூ ஒரு முக்கியமான காரணமாயிடுது. மக்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தான் வருவாங்க. ரிவ்யூன்றது வந்து கண்டிப்பாக வந்து பெரிய படங்களை வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டேயில் வசூலை பாதிக்கும். எனக்கு நான் என்ன சொல்கிறேன், இப்போது இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய ஆல் டைம் ரெக்கார்டு jailer என்ன ரிவ்யூ வந்து அந்த படத்துக்கு என்னென்னலாம் திட்டுனாங்க, இவ்வளோ அசிங்கமாக. அதாவது ரஜினி சார் என்பது வந்து தமிழ் சினிமாவுடைய ஒரு பொக்கிஷம், அது ஒரு தெய்வ பிறவி. அவரை பற்றி என்ன பேசணுமோ பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் ரிவ்யூன்ற பேரில் பேசினாங்க. ஆனால் அந்த படம் நிறுத்த முடிஞ்சது அவங்களால முடியாது. அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
அண்ட் jailer எடுத்தனால அடுத்து வந்து ஜெயிலருக்கு அடுத்து வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம் வந்து leo. அதாவது ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹைப் இருக்கும், பட் leo க்கு வந்து எதிர்பாராத ஒரு ஹைப். அதாவது வந்து இப்போவே வந்து சொல்கிறாங்க அது 1000 கோடி தாண்டிடும், இவ்வளோ கோடி வசூல் பண்ணிடும், அந்த மாதிரி வந்து எக்கச்சக்க ஹைப் இருக்கு. அது ஒரு வகையில் ஏதாவது படத்தை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, என்ன vijay படம் எல்லா படமும் இதே மாதிரி ஹைப்பில் தான் வரும். போன படம் என்ன ஹைப்பில் வந்து நீ யோசிச்சு பாருங்க.
ஆனா வந்து leo வந்து அதாவது ஷோஸ்லேருந்து டிக்கெட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து போன இதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட் வந்து ஜாஸ்தியாவே எதிர்பார்க்கப்படுது.
இல்லைம்மா, நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ மாஸ்டர் வரும்போது vijay தான் ரொம்ப பெருசு, அது கீழே lokesh kanagaraj. இப்போ lokesh kanagaraj காம்பினேஷன் அப்படின்னு ஒரு பெரிய பேர். அப்புறம் அதில் வந்து மல்டி ஸ்டார் அவர் இருக்கார், இவர் இருக்கார், சஞ்சய் தத் இருக்கார், அர்ஜுன் இருக்கார், அது இதுவான இந்த விஷயங்கள் அந்த ஹைப் கிரியேட் ஆகிட்டே வருது. அப்புறம் அவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு, அவர் கொஞ்சம் பொலிட்டிக்கலாக வரப்போகிறார், இந்த மாதிரி சின்ன சின்ன பரபரப்பு நடந்துகிட்டே இருக்கும்போது இந்த ஹைப் ஏறிட்டே இருக்குது, ஏறிட்டே இருக்குது. பட் கண்டிப்பாக ஆனால் ஒன்று, தமிழ் சினிமாவில் ரஜினி சாருக்கு அப்புறம் வந்து ரொம்ப மினிமம் கேரண்டி உள்ள ஆக்டர்னால் அது கண்டிப்பாக அது அடுத்து vijay சார் தான். நிறைய நிறைய பேர் வசூல் பண்ணாங்க, எல்லா ஹீரோக்களுக்குமே பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க, வசூல் பண்ண கூட vijay சாருடைய மோசமான படங்கள் கூட, ஃபெயிலியர்னு சொல்கிற படங்கள் கூட பெரிய நஷ்டத்தை கொடுக்காது. இப்போ அந்த மினிமம் கேரண்டி வந்து vijay சார் இருக்குது. இப்போ வந்து படம் பயங்கர ஃப்ளாப்புங்க, என்ன லாஸா, ஒரு 10% லாஸ் இருக்கும். இதுவே மற்ற யாராவது லாஸ்ன்னா அப்படியே மொத்தமாக காணாமல் போகும். 50% போச்சு, 70% போச்சுன்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அது வந்து இவ்வளோ வருஷமாக வந்து, அதாவது என்ன, நீங்கள் வந்து ஃபெயிலியரில் கூட, ஃபெயிலியர் படங்கள் கூட சக்ஸஸ் ரெவன்யூ கொடுத்தது வந்து ரஜினி சார். அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பாக vijay சார். அவருக்கு அந்த ஆடியன்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி பண்ணாலும் அது வந்து ஒரு மினிமமாக இவ்வளோ வசூல் பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
நீங்க சொல்லுங்க சார், ப்ரொடியூசரா நீங்க ஒரு ஒரு இவ்வளோ கலெக்ட் பண்ணும் குத்து மதிப்பா leo வந்து கண்டிப்பா இவ்வளோவாவது கலெக்ட் பண்ணிடும் அப்படின்னா?
முதல்ல 75 க்ரோஸா, அப்புறம் 80யா, 90யா, 95ஆ, ஓ விக்ரம் எவ்வளோ பண்ணிடுச்சு, அதுக்கப்புறம் எவ்வளோ பண்ணுச்சு, ஓ பொன்னியின் செல்வன் 1 or 2 பண்ணுச்சு, அப்புறம் ரஜினி சார் அதை தாண்டிட்டாரா, ஓ தாண்டிட்டார். அப்போ அவர் தான் always super star is super star, அதை யாருமே தொட முடியாதுன்றது. ஸோ எனக்கு வந்து இன்றைக்குள்ள ரெவென்யூவும் இந்த படத்து மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனும் வர்ற ரிலீஸ் டேட்டும் பெரிய ஹாலிடே பெஞ்சில் வர்றதுனால நிச்சயமாக ஒரு 100 கோடியை இதை தாண்டி விடும் நான் நம்புகிறேன், விஷ் பண்ணுறேன். எனக்கு ஆகணும், எல்லா படம் ஓடணுங்க. அது நிறைய ஓட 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 தான் வந்து இந்த சினிமாவுக்குள்ளே திருப்பி ஏதாவது ஒன்று பண்ண முடியும். ஏன்னா இதுலேயும் நிறைய பேர், அதாவது ஒன்லி ப்ரொடியூசர் மட்டும் இல்லாமல் அவங்களும் நிறைய பேர் கொடுத்து நிறைய இன்வால்மெண்ட்டு, நிறைய பேர் வாங்கி ரிலீஸ் பண்ணி உலகம் முழுக்க எல்லாம் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது, நான் இப்போ இந்த வேர்ல்டு வைடு பேசல, தமிழ்நாடு தேட்டர்கள் தான் வந்து சரி மார்க் எங்கே நிற்குன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தேட்டர்கள் என்ன பண்ணுச்சு அதுதான் பேஸ். நீங்கள் ஓவர்சீஸில் என்ன பண்ணுச்சு நீங்கள் சொன்னால் அது நமக்கு தெரியாது. இங்கே இருக்கிறது வந்து ஆன் பேப்பர் ப்ரூஃப். அதனால் நிச்சயமாக வந்து 100 கோடியை leo தாண்டிடும்.
கண்டிப்பா தாண்டிடும்.
leo வந்து கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும்.
ஓகே
டெஃபினட்டாக கமர்ஷியலான அது எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். அதில் வந்து லோகேஷும் அதுக்கு சளைச்சவர் இல்லை, இருக்கிற டீமும் நல்ல டீமு, ஒண்டர்ஃபுல் ப்ரொடியூசர், எங்கள் ப்ரொடியூசர் லலித், சூப்பராக இருக்கும்.
ஓகே. அண்ட் வந்து பார்ட்டி இந்த படம் வந்து ஒரு 6 வருட காலமாக வந்து ரிலீஸ் ஆகாமல் வந்து ஹோல்லே இருக்கு. ஒருவேளை இந்த டிசம்பர் வந்து ரிலீஸ் ஆகுமோன்ற ஏதாச்சும் சின்ன ஒரு ரூமரும் இருந்தது. ஸோ நீங்க சொல்லுங்க, எதனால அந்த படம் வந்து இத்தனை நாளாக ரிலீஸ் ஆகாம இருக்கு?
பிஸ்னஸ் காம்ப்ளிகேஷன் தான் அது.
ஆக்சுவலாக வந்து லாக்டவுன் முடிஞ்சோன்னு தான் முடித்தோம் படத்தை. லாக்டவுனுக்கு நடுவில் போய் நான் மாட்டிட்டேன்.
ம் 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 ம்
லாக்டவுனுக்கும் இதுக்கு நடுவில் மாட்டினோம். லாக்டவுன் 2022ல் 2020 எண்டில் முடிச்சிட்டோம், எல்லாத்தையும் முடிச்சு வச்சிட்டோம்.
1 ஆ ஆ
அந்த ஃபிஜின்னு ஒரு கண்ட்ரியில் போய் அங்கே இருக்கிற ஒரு ரிபேட் சிஸ்டம் மைண்டில் வச்சு தான் ஒரு பட்ஜெட் போட்டு எடுத்தோம்.
ஓகே
ஸோ நம்ம என்ன காஸ்ட் பண்ணுறோமோ அதில் வந்து 47% அவங்க திருப்பி கொடுத்துருவாங்கன்றது.
ஓகே
ஸோ அதில் வந்து எனக்கு வந்து ஒரு 13 crores வந்து அங்கேருந்து வரணும்.
ஓகே.
ஸோ அந்த காஸ்ட்டும் இந்த காஸ்ட்டும் அப்போ தான் மேட்ச் ஆகும். அந்த 13 வந்தால் தான் இங்கே இருக்கிற பிஸ்னஸ் மேட்ச் ஆகி படம் வெளியே வரும்.
ம் ம் ஓகே.
அதில் என்னாச்சுன்னா, அந்த லாக்டவுனில் அந்த கண்ட்ரியோட அது வந்து ஒன்லி டூரிசம் இருக்கிற கண்ட்ரி.
ம் ம்
ஸோ இந்த லாக்டவுனில் டோட்டல் அவங்களோட எக்கனாமி ஷேட்டர் ஆனவொடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல் இந்த ரிபேட்ஸ் இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ இது எல்லாத்தையுமே வந்து கிராண்ட்ஸ் எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லிட்டு ஆர்டர் போட்டாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து இன்னும் அதை வந்து ரிவைஸ் பண்ணாமையே அவங்க நடுவில் வந்து அங்கே ஒரு எலெக்ஷன் வந்தது, கவர்மெண்ட் மாறிச்சு, அந்த கவர்மெண்ட் எடுத்த டிசிஷன் இந்த கவர்மெண்ட் சின்ன சின்ன லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படியே போயிட்டுருக்கு.
ம் ம் ம்
இப்போ எல்லாத்தையும் நம்ம லீகலாக மூவ் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஹோப்ஃபுல்லி இன்னொரு 2 மந்த்ஸில் அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வந்துட்டால் நான் வந்து அது ஆக்சுவலாக ஒரு டிசம்பர் மூடு ஃபில்மு எப்படியா டிசம்பரில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். I am trying my best.
Okay okay sir. ஏன்னா வந்து அடுத்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து தளபதியோட வேற அந்த ஒரு ஹைப்பும் இருக்கு.
Vijay sir கூட பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி இது கொண்டு வரேன். ஏன்னா இல்லை இந்த அதான் சொல்கிறேன், பார்ட்டி பார்த்தீங்க, அந்த பார்ட்டி படத்தில் ஏன் அதில் என்ன டென்ஷன் கேட்டிங்கன்னா, அது ஒரு மல்டி ஸ்டார் காம்பினேஷன் ஃபிலிம், 14 ஆர்டிஸ்ட் இருக்காங்க படத்தில்.
ஆமா ஆமா. ம் ம்
ப்ளஸ் வந்து அது ஒரு டிப்பிக்கல் இந்த பிராண்டட் வெங்கட் பிரபு ஃபில்ம்.
ஓகே.
அதுக்கு வந்து ஒரு சீசனோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது, டைமே கிடையாது.
ம்.
எப்போ வந்தாலும் அது வந்து ஒரு நல்ல படமாக இருக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து இப்போ பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மேல இந்த ரெட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரீசெண்டாக நடந்திருக்கு. சிம்பு அவர்கள் மேலேயோ ஆகட்டும், இல்லை யோகி பாபு அவர்கள், தனுஷ் சார், இந்த மாதிரி வந்து ரெட் கார்டு அப்படின்றது வந்து கொடுக்கப்படுது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து அந்த விஷயம் பத்தி யாரும் எதுவும் பேசுறதும் இல்லை. அவங்களோட இது வந்து எப்பயும் போல அவங்க ஷூட்ஸ் போறாங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இது என்ன விஷயம் சார்? எதுக்காக இந்த ரெட் கார்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க? அது வந்து அது எஃபெக்டிவா இருக்கா?
ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் சொல்கிற அந்த ரெட் கார்டுன்ற வார்த்தையே தப்பு.
ஓகே.
அந்த ரெட் கார்டுன்ற வேர்டை நாங்கள் யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
ம் ம்
எங்கள் ப்ரொடியூசர் கவுன்சில்லையோ அசோசியேஷன் எதுலேயுமே யூஸ் பண்ணுறதில்ல.
ம்
அது வந்து மீடியாவுக்கு வரும்போது தான் ரெட் கார்டுன்ற பேரோட வருது.
ஆ
நாங்கள் பேசும்போது கூட ரெட் கார்டுன்னு பேசவே மாட்டோம்.
ஓகே.
இந்த வேர்டு உங்கள்கிட்ட மட்டும் தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் ரெட் கார்டுன்ற வார்த்தை ஏன் அதை சொல்கிறதுன்னா, அதெல்லாம் வந்து நடிகர்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிடும். நம்ம அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்கிறதில்ல.
ம் ம் ஓகே.
ஆனால் அதையும் மீறி சில பேர்கிட்ட கொஞ்சம் சில இஷ்யூஸ் இருக்குது. அதை சால்வ் பண்ணோம்னா அது கொஞ்சம் ஒரு கார்டியெல்லாம் பேசிக்கலாம்னு சொன்னால் பேச முடியாத போது தயாரிப்பாளர் சங்கம் என்ன முடிவு எடுக்குது, நாம் இது வந்து இந்த படம் இவங்க படங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இதை பேசி முடிவு எடுத்துட்டு தொடருவோம்.
ம் ஓகே.
அதுதான் அதோட விஷயம். அதுக்கு நீங்கள் கொடுக்குற டைட்டில் தான் red card.
ம். And multi starrer பற்றி நீங்கள் நடுவில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்போ சார்லி சாப்ளின் 2 வந்து அதுவுமே வந்து ஒரு மாதிரியான மல்டி ஸ்டாரர் தான் இல்லையா? நிறைய ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ஸ் இருந்தது.
இல்லை மல்டி ஸ்டார் இல்லை, அவ்வளோ பெரிய படம் இல்லை அது.
ஓகே
மல்டி ஸ்டார்னு சொல்கிறது இப்போ நீங்கள் வந்து இப்போ எனக்கு பார்ட்டி எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மல்டி ஸ்டார்.
ஓகே. ம் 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 ம்
பகனேஸ்வரில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்.
ரெண்டு ஹீரோன்றதே தமிழ் ரெண்டு ஈக்குவல் ஹீரோ நடிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஈக்குவல். ஆமா ஆமா ஆமா.
அதில் வந்து ஆக்சுவலாக அந்த ட்ரெண்டை வந்து விஜய் சேதுபதி வந்து தான் மாற்றி விட்டார். எது வேணால் நடிக்கலாம், என்ன கேரக்டர் வேணால் நடிக்கலாம், என்ன ஹீரோ அப்படின்னு அந்த இறங்கி அந்த வேலையை ஆரம்பித்தது அவர் தான் வந்து அந்த ரூட் ஆரம்பிச்சிருக்காரு.
வேணா நடிக்கலாம். ம்.
அந்த மாதிரி தான் அந்த பேட்டர்னில் தான் இந்த படம் கூட. அதனால தான் அருண் விஜய் வந்து துணிஞ்சு அந்த ரோல் ஒரு நெகட்டிவ் ரோல் எடுத்தார் அவர்.
ஸோ ஓகே ஓகே, நான் அடுத்து அதான் கேட்கலான்னு இருக்கேன் சார். அம்மா கிரியேஷன்ஸ்லேருந்து அடுத்து என்ன மாதிரி என்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
இந்த படம் அக்னி சிறகுகள் வந்து அடுத்து வரப்போகுது. படம் ரெடியாக இருக்குது, ரிலீஸ் வெயிட்டிங்கு. அது வந்து இது வந்து டெஃபினட்டாக வந்து இது வந்து full and full foreign shoot பண்ணி full action, full and full it's action film. ரெண்டு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணுவது ஒரு என்டையர்லி ஃபாரின் ஷூட் பண்ணி ஃபாரின் டெக்னீஷியன்ஸ் எடுத்தது ஒரு பயங்கரமான விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். கம்மிங் சூன் அது. அதுதான் அடுத்த படம். அதுக்கப்புறம் பார்ட்டி ரிலீஸ் பண்ணுவோம். Party release பண்ணுறேன் கண்டிப்பாக பண்ணோன்னா அதில்.
Waiting for the party and also Agni Siragugal. இதில் வந்து அவரோட லுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, விஜய் ஆண்டனி அவர்களோட லுக்கும்.
ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக அது ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட். இது மாதிரி இப்படி ஒரு அருண் விஜய் இப்படி ஒரு விஜய் ஆண்டனி நீங்கள் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு டோட்டலி விஷுவல் ட்ரீட் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். சீக்கிரம் வந்துடும். மேபி தீபாவளிக்கு அப்புறம் எப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அது தான். ஏன்னா இப்போல்லாம் வந்து ஒரு நல்ல டேட்டை ரிலீஸு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் வேணால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து leo வருது 19th அப்படின்னா அந்த ஃபீவர் 2 வீக்ஸ் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடுது. எல்லாரும் அதுக்கு காசை, அதாவது அந்த அந்த மிட் செக்மெண்ட் இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணால் இப்போ அதுக்கு காசு ரெடி பண்ணிட்டான். எதுக்கு 2-3 தடவை பார்க்குறதுக்கு, ஒரு வாட்டி பார்க்குறதுக்கு இல்லை. இப்போவே வந்து சில பேர் 2 வாட்டியும் சில பேர் 3 வாட்டியும் பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான ரிசர்வ் பண்ணும்போது 2 வாரம் முன்னாடி ரிலீஸ் பண்ணுற படங்களுக்கு உள்ள தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரல. இப்போ போன 6ஆம் தேதி 8 படம் வருது. ஒரு 2-3 படம் நல்ல படம் தான், பட் நல்லா பரவாயில்லாம போகுது. இன்னும் பெருசாக போயிருக்கணும். என்னென்ன கேட்டால் சும்மா ஜெனரலாக கேட்டால் ஐயோ நான் leo வருதுல்ல, அப்போ வந்து அந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுக்கான அந்த மினிமம் கேரண்டி அது அதில் வருது. அது கண்டிப்பாக அதான் பெரிய படங்கள் அது ஒரு டேட்டு கண்டுபிடிக்கணும். நீங்கள் என்ன ரிலீஸ்க்கு 2 வாரம் முன்னாடி வந்தாலும் பிரச்சனை, 2 வாரம் அந்த பக்கம் வந்தாலும் அது பெருசாக ஓடும்போது பின்னாடி வந்து விழுந்தோம்னா எல்லோரும் leo காசு செலவு பண்ணி டயர்டாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஆடியன்ஸ் வராது. எல்லா காசும் 2 வீக்ஸ் leo போயிடுச்சு, அவங்கள்ட்ட பணம் இருக்காது. நீங்கள் இன்னும் 2 வாரம் கேப் பண்ணணும், அதுக்குள்ளே பெரிய படம் நாள் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு அது ஒரு ரேஸ், அது ஒரு தேட்டர் நல்ல டேட் ஒன்று கண்டுபிடிச்சி அமையிறதுன்றது கூட ஒரு பெரிய விஷயந்தான்.
நான் அதெல்லாம் தாண்டி கூடிய சீக்கிரம் வந்து இந்த இரண்டு படங்களுமே வந்து நான் வெயிட்டிங் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள் sir, and wish you all luck.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.